ஞாயிற்றுக்கிழமை இந்த ஒரு பொருளை தானம் செய்தால் சீக்கிரம் சொந்த வீடு வாங்கிவிடலாம். சொந்தமாக வீடு வாங்க வேண்டும், நிலம் வாங்க வேண்டும் என்பதற்காக குருவி சேர்ப்பது போல பணத்தை சேர்த்து வருவோம். ஆனால் ஒரு குறிப்பிட்ட தொகை சேர்ந்ததும் வேறு ஏதாவது பெரிய அளவில் செலவு வந்து கையில் இருக்கும் பணம் கரைந்து போகும். அப்படி இல்லையா, நாம் வாங்க வேண்டும் என்று நினைத்திருந்த வீடு நிலத்தின் விலை உயரும். இப்படி ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து நாம் வீடு வாங்குவதை நிலம் வாங்குவதை தடுத்து கொண்டே இருக்கும். இப்படி செய்தால் சொந்த வீடு வாங்கும் யோகம் தானாக உங்களை தேடி வரும். ஞாயிற்றுக்கிழமை கல்கண்டு மற்றும் பச்சரிசி இந்த இரண்டு பொருட்களையும் வாங்கி கொண்டு போய் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கும் ஏதாவது கோவிலுக்கு தானம் கொடுக்க வேண்டும். 100 கிராம் கல்கண்டு 1 கிலோ பச்சரிசி வாங்கி கொடுத்தால் கூட போதும். ஞாயிற்றுக்கிழமை தொடர்ந்து இந்த தானத்தை செய்து வர நிச்சயமாக உங்களுக்கு சொந்த வீடு வாங்குவதில் இருக்கும் தடை, சொந்த நிலம் வாங்குவதில் இருக்கும் தடையானது கொஞ்சம் கொஞ்சமாக விலகத் தொடங்கும். இந்த பரிகாரத்தோடு சேர்த்து செவ்வாய்க்கிழமை தோறும் முருகப்பெருமானை வழிபாடு செய்யும் வழக்கத்தை வைத்துக் கொள்ளுங்கள். செவ்வாய்க்கிழமை தொடர்ந்து முருகனை வழிபாடு செய்து கொண்டே வந்தால் நிச்சயமாக உங்கள் குடும்பத்தில் இருப்பவர்கள் சொந்த வீட்டில் வசிக்கும் யோகத்தை அந்த முருகப்பெருமான் கொடுத்துவிடுவார். செவ்வாய்க்கிழமை உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கும் முருகன் கோவிலுக்கு சென்று செவ்வரளி பூக்கள் வாங்கி கொடுத்து ஒரே ஒரு விளக்கு நல்லெண்ணெய் ஊற்றி விளக்கு போட்டு சொந்த நிலம் வாங்கணும் முருகா, சொந்த வீடு வாங்கணும் முருகா என்று வேண்டுதல் வையுங்கள். பிறகு எல்லாவற்றையும் அந்த முருகன் பார்த்து கொள்வான்.